இன்னைக்கு பத்திரிக்கை படித்தவங்கெல்லாம் கட்டாயம் இந்த செய்தியை வாசித்திருப்பீங்க. தன் மகளை விட நன்றாக படித்ததால் பொறாமை, எட்டாம் வகுப்பு மாணவனுக்கு விஷம் கொடுத்து கொன்ற பெண்ணுக்கு ஆயுள் தண்டனை, கோர்ட்டு பரபரப்பு தீர்ப்பு அப்படிங்கிற செய்தி தான். இந்த செய்தியை முழுசா நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். என்னுடைய இருதயெல்லாம் உடஞ்சி போச்சு. காரைக்காலில் உள்ள ஒரு தனியார் ஸ்கூலில் எட்டாம் வகுப்பு படித்த ஒரு பையன், அவன் பேர் பாலமணிகண்டன். பேப்பரில் அவனுடைய படத்தை பார்த்தா அவ்வளவு அழகா அற்புதமாக இருக்கான். பிள்ளை பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, படிப்புலையும் கெட்டிக்காரத்தனமாக இருந்திருக்கான். கூட இருக்கிற எல்லாற்றையும் ரொம்ப அன்பா நல்ல பிள்ளை அப்படின்னு பேர் எடுத்திருக்கிறான். இந்த சம்பவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் நடந்து நடந்திருக்கு. அதாவது அந் அந்த தம்பி படிக்கிற அந்த ஸ்கூல்ல ஆண்டு விழா, பள்ளி ஆண்டு விழா நடக்கிறதுக்காக சில கலை நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க. அதுக்கு ஒத்திகை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாணவன் ஸ்கூலுக்கு போயிருக்கான். ஸ்கூலுக்கு போன மாணவன் மத்தியானம் வீட்டுக்கு வந்து அவங்க அம்மாட்ட சொல்லியிருக்கிறான், அம்மா எனக்கு ரொம்ப மயக்கமா வருது, ரொம்ப சோர்வா இருக்குன்னு இருக்கான். உடனே அவங்க அம்மா கேட்டிருக்காங்க, என்னப்பா சாப்பிட்டா அப்படின்னோடனே அவன் சொல்லியிருக்கான், எங்களுடைய ஸ்கூலுடைய வாட்ச்மேன் கொண்டு ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் தந்தாரு, அதை நான் குடித்தேன், குடிச்சு கொஞ்ச நேரத்தில் எனக்கு இப்படி ஆயிட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அம்மாட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பையனுக்கு மயக்கம் வர அவங்க அம்மா பையனை தூக்கிக்கிட்டு பக்கத்துல இருந்த காரைக்காலில் இருக்கிற அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்க டாக்டர்ஸ் இந்த தம்பியை பரிசோதித்த உடனே அவன் குடிச்ச அந்த குளிர்பானத்துல விஷம் கலக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. டாக்டர்கள் தீவிரமா சிகிச்சை கொடுத்த போதும் அந்த தம்பி பாலமணிகண்டனை காப்பாற்ற முடியல. அவன் வந்து இறந்து போயிடுறான். இந்த பாலமணிகண்டனுடைய அம்மா மாலதி அவங்க கொடுத்த புகாரின் பேர்ல போலீசார் வழக்கு பதிவு செய்து இதை விசாரணை பண்ணும்போது அந்த ஸ்கூல்ல இருந்த கண்காணிப்பு கேமராவை அவங்க ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது பால மணிகண்டன் கூட படிக்கிற ஒரு சக மாணவியினுடைய அம்மா சகாயராணி விக்டோரியா அப்படிங்கிறவர் பள்ளியில் இருக்கிற அந்த வாட்ச்மேன் கிட்ட ஒரு குளிர்பானத்தை கொடுத்து அதை பால மணிகண்ட கொடுக்க சொல்றது அந்த கேமரால தெரிய இருந்த உடனே இவங்க நேரடியாக அந்த சகாயராணி விக்டோரியாட்ட போலீஸ்காரங்க போய் விசாரணை நடத்துறாங்க. அப்போ அந்த அம்மா கொடுத்த வாக்கு மூலத்துல உள்ள வார்த்தைகள் எல்லாம் நமக்கு அதிர்ச்சியை தருவது. என்னுடைய மகளை விட பாலமணிகண்டன் படிக்கிறதுலையும் கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் மிக சிறப்பாக திறமையா செயல்படுறதை பார்த்து எனக்கு அந்த பையன் மேலே பொறாம வந்துட்டு, அதனால நான் எலி மருந்தை கூல் ட்ரிங்க்ஸில் கலந்து அதை வாட்ச்மேன் கையில் கொடுத்து பால மணிகண்டன்ட்ட குடிக்கிறதுக்காக கொடுக்க சொன்னேன் அப்படின்னு அந்த அம்மா பகீர்னு சொன்ன அந்த வார்த்தை பத்திரிகையில வாசித்துக்கிட்டு இருக்கிற நம்மளையே ஒரு கணம் பதற வச்சிருது.
தன்னுடைய மகளை விட அவளுடைய கிளாஸ்மேட் இன்னொருத்தன் ரொம்ப படிப்புலையும் எல்லா விதத்திலையும் திறமையா இருக்கான் அப்படிங்கிறத பொறுக்க மாட்டாத அந்த தாயினுடைய கீழ்த்தரமான அந்த எண்ணம் பொறாமையா உருவெடுத்து அந்த ஒண்ணுமே தெரியாத அந்த பச்சிலம் பாலகனை கொலை செய்யற அளவுக்கு தூண்டியிருக்கு. இந்த கலிகாலத்துல தான் இந்த அளவுக்கு மனிதர்கள் பொறாமையா நடந்துக்கிடுறாங்களா, பொறாம பழைய காலத்துல இருந்ததா அப்படின்னு பாக்குறதுக்காக திரும்ப திருப்பும்போது ஞானி சொல்றாரு, மனுஷன் படும் எல்லா பிரயாசமும் பயன்படும் எல்லா கிரியையும் அயலானுடைய பொறாமைக்கு ஏதுவாயிருக்கிறதை நான் கண்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது எந்த ஒரு மனுஷனோ அவனுடைய வளர்ச்சிக்காக எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சியும் அந்த முயற்சியின் விளைவாக அவன் அனுபவிக்கிற எல்லா ஆடம்பரங்களையும் பார்க்கும்போது இன்னொரு ஆளுக்கு, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு அது பொறாமையை கொடுக்கறத நான் கண்டேன் அப்படின்னு சொல்லி ஞானி சொல்றதை என்னால வாசிக்க முடிஞ்சது. அப்போ நாகரிகம் வளர்ச்சியடையாத காலத்திலேயே இந்த பொறாமை மனிதர்களுக்குள்ள இருந்தது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு. இந்த பொறாமை ஏன் வருது அப்படின்னு பார்த்தா, நாம ஆசைப்படுற ஏதோ ஒண்ணு, அது பொருளா இருக்கலாம், நல்ல குணமா இருக்கலாம், அல்லது திறமையா இருக்கலாம், அல்லது ஆஸ்தி அந்தஸ்தா இருக்கலாம். எதா இருந்தாலும் அது நமக்கு கிடைக்காம பக்கத்துல உள்ள இன்னொருத்தருக்கு கிடைக்கும் பொழுது அந்த கிடைச்ச நான் ஆசைப்பட்ட ஒன்று எனக்கு கிடைக்கல, ஆனா இன்னொருத்தன் அதெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நினைக்கும் பொழுது மனசுக்குள்ள ஒரு ஒரு எண்ணம் வரும் பாருங்க, ஒரு தாழ்வு மனப்பான்மை, ஒரு குமுறல், அதுதான் வந்து பொறாமையா வெளிப்படுது. இந்த பொறாமைப்படுறவங்க யாரு உச்சத்துக்கு போனாங்களோ அவங்கள பார்த்து விமர்சிக்கிறது, தூற்றுறத, புறங்கூறி திரியிறத நம்ம பார்த்துருப்போம். ஆனா பொறாமப்பட்டு இந்த அளவுக்கு கீழ்த்தரமா இறங்கி ஒரு பிள்ளையை கொல்ற அளவுக்கு வருவாங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது இருதயெல்லாம் வெடிச்சிருது. ஆதி காலத்திலேயே ஈசாக்கு அப்படிங்கிற ஒரு மனுஷங்கிட்ட நிறைய ஆட்டு மந்த, மாட்டு மந்த, நிறைய வேலைக்காரர்கள் எல்லாம் இருந்ததுனால அந்த பக்கத்து தேசத்துல உள்ள பெலிஸ்தர்கள் அவனை பார்த்து பொறாமப்பட்டாங்க அப்படிங்கிறத நான் வாசித்துக்கிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்ல, ராகேல் அப்படிங்கிற ஒரு பெண், அவளுக்கு குழந்தை இல்லை, ஆனா அவளுடைய அக்கா லேயாளுக்கு நிறைய குழந்தை பிறந்த உடனே தனக்கு குழந்தை இல்லை அவளுக்கு குழந்தை இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அவ மேல என்ன செஞ்சா, பொறாமப்பட்டா அப்படிங்கிறத பார்த்தேன். யோசேப்பு அப்படிங்கிற ஒரு மகன் மேல அந்த தகப்பனார் நிறைய பிள்ளைங்க அவருக்கு இருக்காங்க, ஆனா அந்த ஒரு பையன் மேல மட்டும் அளவுக்கு அதிகமான பாசம் புகட்டி அவனுக்கு நிறைய வெகுமானங்கள் கொடுத்ததுனால மற்ற பையங்களுக்கு இவன் மேல பொறாம வந்துட்டு இப்படின்னு நிறைய பொறாமைகளை வாசித்துக்கிட்டு இருந்தேன். இயேசு ரொம்ப அந்த ஜட்ஜி இயேசுவை பிடிச்சு கொண்டு ஒரு ஜட்ஜிட்ட போறாங்க. அவர் பேர் பிலாத்து. அவரு சொல்றாரு, பொறாமையினாலே இயேசுவை பிடித்து தன்னிடத்தில் தந்தார்கள் என்று அவன் அறிந்து கொண்டு அப்படின்னு இருக்கு. அதாவது உலகத்திலேயே ஒரு ஞானி சொல்றாரு, உக்கிரமும் கொடுமை உள்ளது, கோபம் நிஷ்டூரம் உள்ளது, பொறாமையோ வென்றால் அதற்கு முன்னால நிற்கத்தக்கவன் யார் அப்படின்னு சொல்றாரு. உலகத்திலே கீழ்த்தரமான குணம் அப்படின்னு பார்த்தா அது பொறாமை தான். கடவுளே லேவியராகமத்துல சொல்லும்போது, நீ பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனத்தில் உள்ள மக்கள் மேல பொறாம கொள்ளாமலும் இரு அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஞானி சொல்றாரு, பொறாம புத்தி இல்லாதவனை அதம் பண்ணும் அப்படின்னு சொல்றாரு. நம்முடைய உலக பொதுமறை திருக்குறள் சொல்லுது, அழுக்காறு என ஒரு பாவி திருச்சற்று தீயுளி உய்த்துவிடும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. பொறாமப்படுறது ஒரு பாவ செயல். அந்த பொறாமப்படுற உன உன்னுடைய செல்வத்தை அந்த பொறாமையே அழிச்சிரும். அழிக்கிறது மட்டும் இல்ல, உன்னை நரகத்துல கொண்டு தள்ளிரும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. அது மட்டும் இல்ல, பொறாமையுற்று வளர்ந்தாரும் இல்லை, அஃது இல்லாதவர் ஆக்க மிகுதியில் குறைந்தாரும் இல்லை. அதாவது பொறாம உள்ள உங்க யாரா இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சியை உயர்வை பார்க்கவே முடியாது. உங்களுக்கு ஒரு ஆக்கமும் வராது. ஆனா நல்லா வளர்ந்திருக்கிற ஒருத்தனை உங்க பொறாம அவனை வளர் அவனுடைய வளர்ச்சியிலிருந்து அவனை வீழ்த்தி கொண்டு வராது, நீங்க தான் வீழ்ந்து போவீங்க அப்படின்னு திருவள்ளுவர் மிக அற்புதமா சொல்றாரு. அதனால தயவு செய்து நம்மளை அழிக்கிற இந்த பொறாமைங்கிற குணத்தை நம்மளை விட்டு என்ன செய்வோம், கொஞ்சம் விலக்கி வைப்போம். பொறாமப்பட வேண்டாம். பொறாமப்படுறதுனால ஒன்றும் சாதிக்க முடியாது. அதாவது அந்த யார் மேல பொறாம வருதோ அந்த மாதிரி திறமையை அதே மாதிரி வளர்ச்சியை அடைகிறதுக்கு என்ன முயற்சி உண்டோ அதை அதை நாம எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நாமளும் வாழ்க்கையில முன்னேறலாம்.